வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கான்ல, ஜெடக்கா கில்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மெம்பர்ஸ்க்காக ஐட்டம் செஞ்சு கொடுக்கறதா ரெடி ஆயிட்டு இருப்பான். சோ ஃபர்ஸ்ட் போன் அப்படின்ற ஒருத்தனுக்கு ஸ்பியர் ஒன்னு செஞ்சு கொடுத்துருவான். அதுக்கப்புறம் இவளின் ஒருத்தனுக்கு அவன் அடுத்து அவனோட ஃபிளேம் பர்ஜ் அப்படின்னு ஒரு வெப்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது செயின் கில்டு வந்து அட்டாக் பண்ணுவானுங்க. இந்த ஒரு அட்டாக்க ஆரம்பத்துல நம்ம கில்டு கிரிட் கண்டுக்க மாட்டான், ஏன்னா உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனா எப்ப இவனுங்க அந்த வேலைக்கு குறுக்க வரானுங்கன்னு தெரிஞ்சிருச்சோ அப்பவே நம்ம கிரிட் ஒரு பெரிய மேசக்கரையை நடத்திடுவான். அந்த ஜெயின் கில்டு மெம்பர்ஸ் எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு அவனுங்க எல்லாரையும் கொன்றுவான். இந்த ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வைரலான காரணத்தினால நம்ம கிரிட்ட சைக்கோபாத் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் ட்ரெண்ட் ஆயிருவான். இப்ப இதுக்கப்புறம் நம்ம கிரிட்டும் அந்த ஃபிளேம் பர்ஜை செஞ்சு அவனுக்கு கொடுத்துருவான். அது ஒரு லெஜெண்டரி ஐட்டமா வந்துரும். அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம கிரிட் அதுக்கு நிறைய சார்ஜ் பண்ணி இப்ப அவங்க அப்பா அம்மாவோட கடனையும் அடைச்சிருவான். அதுக்கப்புறம் ரீயூனியனுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அந்த ரீயூனியனுக்கு போய் அதுவும் போற வழியில யூரா வேற கூட வந்ததுனால நம்ம கிரிட் அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே பொறாமப்பட வச்சிருவான். கடைசியா நம்ம ஆயங் பேச வரப்ப நம்ம ஆயங் கிட்ட ஒரு மெச்சூரான பதில சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கிரிட் கிளம்பிடுவான். சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஃபர்ஸ்ட் இந்த சாட்டிஸ்ஃபை கேம் இருக்குல்ல, இதுல மொத்தம் 10,000க்கும் அதிகமான கிளாஸஸ் இருக்கு. இந்த கிளாஸஸ்ல புதுசா வரவங்க யாராவது வந்து இந்த கிளாஸை எடுத்தாங்க அப்படின்னா அவங்களால அதோட டாப் 10 ரீச் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இது எப்ப தெரியுமா மாற ஆரம்பிச்சிச்சு? ஜெடக்கா கில்டு புதுசா இந்த கேம்குள்ள என்ட்ரானப்ப அதுல இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் அவங்கவுங்க கிளாஸ்ல டாப் 10 ரீச் பண்ணாங்க. இப்ப வெறும் 4 மாசத்துல இதை ரீச் பண்ண காரணத்தினால அப்ப இந்த கேம்ல இது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரியான ஒரு பெரிய விஷயம் இந்த கேம்ல எப்ப தெரியுமா நடந்துச்சு? அது 10 ரூக்கீஸ் வந்தப்ப. ஆக்சுவலா 10 சின்ன சின்ன பசங்க இந்த கேம்குள்ள என்ட்ராகி அவனுங்க எல்லாரும் இந்த கேமே ஒரு மாதிரி புரட்டி போட ஆரம்பிச்சானுங்க. அவங்கள பத்தி தான் எல்லா பக்கமும் பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம இபலினும் அதுல ஒரு ரூக்கி தான். இப்ப நம்ம இபலின் தன்னோட புது ஸ்வாடை வச்சு ரொம்ப ஈஸியாவே எல்லா ஹண்டையும் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனோட லெவலும் ரொம்ப ரொம்ப ஈஸியா ரைஸ் ஆயிட்டே இருக்கும். நம்ம இபலினுக்கு இந்த புதுசா கிடைச்ச ஸ்வாடு உண்மையே ரொம்ப பிடிச்சிருக்கும். அவன் கிரிட்க்கு தான் thanks சொல்லணும். ஆனா இந்த ஒரு ஸ்வாடு இருக்கிறதுனால மட்டும்தான் அவன் சீக்கிரமாவே இன்னொருத்தனை கேட்சப் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லுவான். அது யார் அப்படின்னா இந்த 10 ரூக்கீஸ்லயே ஸ்ட்ராங்கான ஒரு ரூக்கி. இவங்க எல்லாருலயுமே ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு ஆளு, அவனோட கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆளு அவன் தான் லாயல். சோ இந்த லாயலை எப்படியாவது கேட்சப் பண்ணும், அவனை திருப்பி தோக்கடிச்சே ஆகணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம இபலின் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு லெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம வேட்னருக்கு ரொம்ப சோகமா இருக்கும். ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? இவளினுக்கு புதுசா ஒரு வெப்பன் கிடைச்ச காரணத்தினால அவன் சூப்பரா லெவலப் ஆயிட்டே இருக்கான். ஆனா எனக்கு மட்டும் அடுத்து ஒரு ஆர்மர் செய்ய சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஒரு வெப்பன் செய்ய சொல்லலாம் தானே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு ஜிஷுகாவை பார்த்து கேட்பான். அப்ப அந்த ஜிஷுவும் சொல்லுவா, நீ தான் இப்ப உன்னோட வெப்பனை ரீமாடிஃபை பண்ணிட்டேல, அதனால உன் வெப்பனோட அட்டாக் பவர் இன்க்ரீஸ் ஆயிருக்குல, நீ ஒரு டேங்கரா உன்னோட டிஃபென்ஸை தான் இம்ப்ரூவ் பண்ணணும், அதனால அதுல முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணு. அதுவும் இல்லாம கிரிட்டால மட்டும் எல்லா நேரமும் லெஜெண்டரி ஐட்டம் செஞ்சிட முடியும்னு சொல்ல முடியாது, அதனால கொஞ்சம் பொறுமையாயிரு, அடுத்து உன்னோட ஆர்மர் தானே செய்யறான், அதை முதல்ல வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் வெப்பன்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவா. இப்ப அப்பயும் கூட நம்ம வேட்டர் புலம்பிக்கிட்டே இருப்பான். அதை பார்த்த உடனே ஜிஷு சொல்லுவா, டேய் மண்டையில முடியே இல்ல, நீ ஓவரா பேசுறியா, அமைதியா இருக்கியா, இருக்க போறியா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அமைதியாயிருவான். அப்போ உடனே வேண்டர் கிட்ட இந்த பாரு, நம்ம ப்ரொடக்ஷன் மெத்தட கொடுத்துட்டோம், தேவையான மெட்டீரியல்ஸை மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா உன்னோட ஆர்மரை அவன் செய்ய ஆரம்பிச்சிருவான். முதல்ல அந்த வேலையை பாரு, அதுக்கப்புறம் மத்த வேலையை எல்லாத்தையும் பாத்துக்கலாம். இப்ப நீ கிரிட்ட போய் பார்க்க போனாலும் அவன் ஸ்மித்தியில இருக்க மாட்டான், ஏன்னா அவன் வேற இடத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா நம்ம கிரிட் எங்க தெரியுமா போயிருப்பான்? ஒரு காலமோட லேப்ரின்த்க்கு போயிருப்பான். இந்த காலமோட லேப்ரின்த்தை உருவாக்குனது ஒரு கிரேட் மெஜிஷியன். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளு. நம்மால அந்த லேப்ரின்த்ல இருக்கிற அந்த கோலம்ஸ் எல்லாத்தையுமே ஓவர் பவர் பண்ணுவான். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியா பண்ணுவான். அது எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அதே நேரத்துல இந்த மாஸ்க பார்த்ததும் இவன் தானே அந்த சைக்கோ பார்த்து அந்த வீடியோல கூட வைரல் ஆனானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப இவனை பார்க்கும்போது, இவன் சண்டை போடுற விதத்தை பார்க்கும்போது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா அவன் ஓவர் பவர் பண்றான்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்காது, அவன் அதை எப்படி பண்றான்றதுதான் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்மாலு ஒரு பிக்காக்ஸ வச்சு அந்த காலம்ஸ் எல்லாத்தையும் ஓவர் பவர் பண்ணுவான். அதை பார்க்கும்போது தான் ரொம்ப ஆச்சரியப்படுவானுங்க. ஏன்னா இந்த பிக்காக்ஸ நம்ம ஹீரோவே செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பான். ஆரம்பத்துல நம்ம ஹீரோவும் ஸ்வாட வச்சுதான் சண்டை போட்டான். ஆனா அவனோட அல்டிமேட்டான அட்டாக் இந்த காலமோட ஹெல்த்ல பாதியை மட்டும் தான் குறைச்சிருக்கும். அந்த காரணத்தினாலதான் டக்குன்னு ஒரு பிக்காக்ஸை யூஸ் பண்ணணும்னு தோணி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த காலம்ஸ் எல்லாமே மொத்தமா மினரல்ஸால உருவானது. அப்ப அது எல்லாத்தையும் அடிச்சடிச்சு மினரல்ஸ் எடுத்துடலாம்ல, ஒரே நேரத்துல காலம்ஸை தோக்கடிச்சிடலாம், லெவலும் ரைஸ் ஆகும். அதே நேரத்துல இதை உடைக்கிறதுனால நமக்கு மினரல்ஸ் கிடைச்சிரும். இந்த மொத்த மைனும் என்னோடதுதான், இனிமேல் என்னோடதான், ஐ ஜாலி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை அடிக்க ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்த உடனே டக்குன்னு இன்னொருத்தனும், ஓஹோ அப்ப பிக்காக்ஸ் தான் இதோட வீக்னஸா, இந்த வரேன் பாரு அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற காலம் மேல ஏறி எல்லாரும் வாங்க பாய்ஸ், இதை இப்பவே காலி பண்ணிடலாம்னு அவனும் அடிக்க ஆரம்பிப்பான். ஆனா அந்த காலம் who who அப்படின்னு ஒரு ஊது ஊதும், அதுக்கே அவன் செத்து போயிருவான். அவன் கொன்ன உடனே நம்ம ஹீரோ அதை கண்டுக்கவே மாட்டான். திரும்பி அவன் பாட்டுக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஷிஷுகா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும், நாங்க தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. அந்த ஆர்மருக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோவும் திரும்பி போகணும்னு நினைப்பான். ஆனா அந்த லேப்ரின்த்ல அவன் எங்க இருக்கான்றது அவனுக்கே தெரியாது. ஏன்னா ஒரு ஆர்வத்துல சண்டை போட்டு சண்டை போட்டு உள்ள வந்திருப்பான். எங்க வந்திருக்கோன்னு அவனுக்கே தெரியாது. இப்போ உடனே பேசாம கில்டு கிட்ட கேட்போம், நான் இந்த மாதிரி லேப்ரின்த்ல மாட்டியிருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள டக்குன்னு கீழே இருக்கிற இடம் ஓட்டையாக்கி நம்ம கிரிட் அப்படியே உள்ள போயிருவான். அவன் உள்ள போன உடனே உள்ள இருக்கிற ஒரு ட்ராப் ஆக்டிவேட் ஆகும். அந்த ட்ராப் ஆக்டிவேட் ஆனது ஒரு பெரிய அளவு ஹெல்த்தை நம்ம ஹீரோ கிட்ட இருந்து எடுத்துரும். உடனே டோரன் ரிங்கோட அந்த எஃபெக்ட் ஆக்டிவேட் ஆகி நம்ம ஹெல்த்தை ரீஸ்டோர் பண்ணிரும். ஆனா திரும்பியும் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அடிக்க அடிக்க நம்ம ஹீரோவுக்கு டக்குன்னு கடைசி நேரத்துல சர்வைவல் ஸ்கில் ஆக்டிவேட் ஆயிரும். இப்ப அது ஆக்டிவேட் ஆனதுனால மட்டும்தான் நம்ம ஹீரோ பொழைச்சிருப்பான், இல்லைன்னா அப்பவே செத்துருப்பான். இது என்ன இது திடீர்னு இத்தனை ட்ராப்பா, இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த இடத்துல இன்னொரு ஒரு பெரிய கோலமா பார்ப்பான். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தான்ல, அதை விட 5 மடங்கு பெருசா இருக்கிற ஒரு கோலமா இருக்கும். இப்ப இதை கொன்னா மட்டும்தான் இந்த இடத்துல இருந்து தப்பிக்க முடியும்னா அதையும் செய்யறதுக்கு நம்ம கிரிட் தயாரா தான் இருப்பான். உடனே தன்னோட டைன்ஸ் லைஃப் எடுத்து மேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் ஸ்கில்ல ஆக்டிவேட் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக்கை வச்சு அந்த கோலம் அட்டாக் பண்ணதும் அதுக்கும் டேமேஜ் போகும். ஆனா அந்த கோலம்க்கு அது பெருசாலாம் போயிருக்காது. உடனே ரியாக்ட் பண்ணி அந்த கோலம் நம்ம ஹீரோ அடிச்சு அந்த பக்கமா தள்ளிடும். இப்ப நமக்கு ஹீரோ வந்து கொடுத்தால அந்த டேமேஜ், அதோட ஹெல்த்ல டோட்டல் ஹெல்த்ல 15ல ஒரு பகுதியை மட்டும் தான் நம்ம ஹீரோ காலி பண்ணிருப்பான். இப்போ ஒருவேளை நம்ம ஹீரோ அடுத்த 15 அடியே இது மேல அடிக்கிறான்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த ஸ்கில்லுக்கான கூல் டவுன் எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணோம்னா நம்ம ஹீரோ ரொம்ப நேரத்துக்கு இங்கேயே சண்டை போடுற மாதிரி இருக்கும். பல மணி நேரம் சண்டை போடணும். அவ்வளவு நேரம் சண்டை போடுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. என்ன பண்றதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல நம்ம ஜிஷுகாவும் நம்ம வேண்டரும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. வந்த உடனே அவங்களும் பார்த்துட்டு, இரு நம்ம கிரிட் அங்க பாஸ் மான்ஸ்டர் கூட தனியா சண்டை போடுறான், இதை எப்படி பண்றான் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா ஒருவேளை இவங்க உள்ள பூந்து ஒருவேளை அவங்க அந்த கீழே எடுத்துட்டாங்கன்னா நம்ம கிரிட் அதுக்கு ரொம்ப கத்துவான். அதனால நம்ம கிரிட்டை பார்த்து நம்ம ஜிஷுகா என்ன சொல்லுவான்னா, உன்னால எதுவும் பண்ண முடியலன்னா பக்கத்துல இருக்க அந்த கேவ்ல போய் ஒளிஞ்சுக்கோ, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவா. இப்பதான் நம்ம கிரிட்டும் பக்கத்துல இருக்கிற கேவ கவனிப்பான். பார்த்தா டக்குன்னு திரும்பி அந்த கோலம் சண்டை போடுறதுக்கு வந்துரும். ஆனா அங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு அப்படியே விடுறதுக்கெல்லாம் நம்ம ஹீரோ ஒன்னும் அந்த அளவுக்கு பயந்தாங்கோலி கிடையாது. சோ அதை எதிர்த்து சண்டை போடணும்னு முடிவு பண்ணி ஒரு பெரிய லைட்னிங் அட்டாக் அந்த கோலம் மேல யூஸ் பண்ணுவா. இப்ப இதை எப்படி பண்ணா அப்படின்னா, அந்த லைட்னிங் பேர்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அந்த சீஃப் சண்டை போடும்போது நம்ம ஹீரோ ஒண்ணு கிடைச்சிச்சுல நம்ம ஹீரோவுக்கு, அதை வச்சு அந்த டைன் ஸ்லேஃபை கோட் பண்ணி அதை வச்சுதான் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணியிருப்பான். இப்ப இந்த ஒரு ஸ்வாடை வச்சு அந்த கோலமை திருப்பி திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவான். மேஜிக் ஸ்வாடா மாறின காரணத்தினால டைன்ஸ் லைஃப் அதிகமான டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அது இதுக்கு முன்னாடி கொடுத்ததை விட டபுள் மடங்கு டேமேஜ் கொடுக்கும். அப்பதான் நம்ம கிரிட் ஒரு விஷயத்தை கவனிப்பான். நம்ம ஹீரோ ஒரு இடத்துல டேமேஜ் கொடுத்தால அந்த டேமேஜ் ஆன ஏரியா ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறத கவனிப்பான். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் அவன் லைட்னிங் வச்சு அடிச்சான், அதனால அது ஹீட் ஆயிருக்கும். இப்ப அந்த இடத்துல திரும்பி ஸ்வாட வச்சு அடிச்ச உடனே அந்த ஏரியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. இதை நம்ம கிரிட் ஏற்கனவே அவனுக்கு பழக்கப்பட்ட விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சுத்தியல் எடுத்து அதை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவான். அதை அடிச்சு ஒரு பர்ஃபெக்டான கையா மாத்திடுவான். ஆக்சுவலா இது எல்லாமே ஒரு பெரிய மினரல் தானே. அப்ப மினரல் உருக்கி வச்சிருக்கானுங்க. இப்ப இதை ஹீட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தா ஃபோர்ஜ் பண்ணிடலாம்ல, அப்போ உன்னை ஸ்மூத்தான இதா மாத்திடுறேன் பாருன்னு சொல்லி தட்டு தட்டுன்னு தட்டி அதை ஒரு பர்ஃபெக்டான ஷோகேஸ் பொம்மையா மாத்திடுவா. இப்ப அதால அசையவே முடியாது, அதோட கையை கூட அசைக்க முடியாது. ஏன்னா அந்த ஜாயிண்ட் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ ஒரு பர்ஃபெக்டான ஸ்கொயரா மாத்திருப்பான். அதனால ரொம்ப ஸ்டிஃப் ஆனதுனால அதால அசையவே முடியாது. இப்ப நம்ம ஹீரோ அவனோட அட்டாக்ஸை திருப்பி யூஸ் பண்ண போறான். பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் ஸ்கில் வரைக்கும் தான் அவன் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கான். அதை தாண்டி அஞ்சாவதா ஒரு அட்டாக்கும் இருக்கு. அந்த அட்டாக்கை ரொம்ப நாளா அவன் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அதோட மான கன்செப்ஷன் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்ப அந்த ரோப் தான் அவன் போட்டிருக்கான்ல, அந்த மேலக்கஸ்டர் இருந்து கிடைச்ச ரோபு, அதனால அதை ட்ரை பண்ணி பாத்துருவோன்னு சொல்லி அதை ஆக்டிவேட் பண்ணுவான். பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் டிரான்சென்ட் ஆக்டிவேட் பண்ண உடனே தேவையான எல்லா மூவ்ஸையும் தானாவே பண்ணுவானா. பண்ணி முடிச்சதும் அந்த அட்டாக்கையும் கொடுப்பான். ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிளான ஸ்லாஷ் தான் பண்ணுவான். இப்ப இதை பண்ணதும் அந்த கோலம்க்கு அதுவே ஒரு பெரிய அட்டாக்கா இருக்கும். அதாவது டிரான்சென்ட் என்ன பண்ணும்னா அட்டாக் பவரை டபுள் பண்ணும். அதே நேரத்துல ஒரு சிம்பிளான ஸ்லாஷ் கூட ரேஞ்சர் அட்டாக்கா மாறும். சோ இந்த ஒரு காரணத்தினால தான் டிரான்சென்ட் அது மேல ரொம்ப சூப்பராகவே ஆக்டிவேட் ஆகும். இப்ப இந்த டபுள் அட்டாக் பவர் போய் அந்த காலம் மேல பட்டதும் அந்த காலமோட ஃபேஸ் உருக ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணிருக்கும். இப்ப இதுதான் கரெக்டான சாய்ஸ். இதுல எல்லா பேக்கோட ஸ்வாட் டான்ஸையும் செக் பண்ணி பாத்திர வேண்டியதான்னு சொல்லிட்டு லிங்க் ஆக்டிவேட் பண்ணுவா. இப்ப இந்த லிங்க்ன்றது 500% டேமேஜ ஒரே ஒரு சிங்கிள் டார்கெட்க்கு கொடுக்கறது. ஆனா வெறும் ஒரு அட்டாக்கா கொடுக்காது, எக்கச்சக்க மல்டிபிளான அட்டாக்கா இருக்கும். அதாவது லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி வர மாதிரி. சோ இப்ப நம்ம ஹீரோ தொடர்ந்து இதை வச்சு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பான். 10 தடவைக்கு மேல அட்டாக் பண்ணிருப்பான். அப்ப அந்த கோலமும் தன்னோட கையை ரொம்ப கஷ்டப்பட்டு மூவ் பண்ணி அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணலாம் ட்ரை பண்ணும். அந்த கையை ஃபோர்ஸ் பண்ண காரணத்தினால அதால மூவ் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மூவ் பண்ணும். அதை பார்த்த உடனே நம்ம கிரிட் சொல்லுவான், உன்னால கையெல்லாம் மூவ் பண்ண முடியாது, ஏன்னா நீ நான் அடிக்கிறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச ஆளு, என்னோட கையில தான் உன்னோட சாவுன்னு சொல்லிட்டு அதை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இது எல்லாத்தையும் பார்த்ததும் நம்ம ஜிஷுகாவுக்கும் வேட்டருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவன் ஒரு பாஸ் மான்ஸ்டர் ஓவர் பவர் பண்றான். என்னதான் இந்த பாஸ் மான்ஸ்டருக்கு பெருசா ஸ்கில்ஸ் எதுவும் இல்லைனாலும், இந்த பாஸ் மான்ஸ்டர் அந்த அளவுக்கு இதுவும் பண்ணலைனாலும் அதோட அட்டாக் பவரையும் டிஃபென்ஸ் பவரையும் ஓவர் பவர் பண்றதுன்றது உண்மையிலே கஷ்டம். அதுவும் தனியா பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அப்ப நம்ம ஜிஷுகா முடிவே பண்ணிடுவா, மேலக்கஸோட ரைடப்ப நம்ம கிரிட் தன்னோட மொத்த ஸ்கில்ஸையும் காட்டவே இல்லை அப்படின்னு. இப்ப இந்த நேரத்துல அந்த கோலமும் மொத்தமா போய் கீழே விழுந்துரும், அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப இதுதான் சரியான சான்ஸ் சொல்லி நம்ம கிரிட்டும் அவனோட ஃபைனல் அட்டாக்க யூஸ் பண்ணுவான். அவனோட அல்டிமேட்டான அட்டாக் பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் கில். இப்ப இந்த கில்ல யூஸ் பண்ண உடனே அந்த கோலம் மொத்தமா மறைய ஆரம்பிச்சிடும். நம்ம ஹீரோவும் அதை தோக்கடிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோ லெவலப் ஆகி லெவல் 114க்கு வந்துருவான். கொஞ்சம் கொஞ்சமா லெவலப் ஆகி நம்ம ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு ரைட தன்னந்தனியா முடிச்சிட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு தான், டிராப் எல்லாம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சந்தோஷமா இருக்கும் போது அது கொடுக்குற டிராப் எல்லாமே மினரல்ஸா இருக்கும். என்னது மினரல்ஸா? ஏய் இது என்னது, இது பாஸ் மான்ஸ்டரா இல்லையா? என்னடா வெறும் இதை தான் கொடுக்குறீங்க? இவ்வளவு பெரிய பாஸ் மான்ஸ்டர் கஷ்டப்பட்டு தோக்கடிச்சிருக்கேன், அதுவும் டிராப் எல்லாம் வேற ஆக்டிவேட் பண்ணீங்களாடா, இதுக்கு இதுவாடா கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப டக்குன்னு பார்த்தா மேல இருந்து கல் எல்லாம் உடஞ்சு விழுக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த இடம் உடைய ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப நம்ம ஜிஷுகா மறுபடியும் சொல்லுவா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல அந்த கேவ்ல போய் ஒளிஞ்சுக்கோ, நாங்க திரும்பி தேடி வரோம் அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு சரி வேற வழியே இல்ல, அந்த கேவுக்குள்ளதான் போகணும்னு சொல்லி கேவுக்குள்ளேயும் போயிருவான். இப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், அட பாவிகளா, ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு இதுக்குள்ளலாம் சண்டை போட்டிருக்கேன், ஆனா ஒண்ணுமே கொடுக்காம வெறும் இதை மட்டும் கொடுக்குறீங்க, இப்ப என்னை கொல்ல வேற ட்ரை பண்றீங்க, இவனுங்க ஒரு கேவலமான கேம் வச்சு நடத்துறானுங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த இடத்துல நிறைய ட்ரெஷர் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த கோலமை தோக்கடிக்கும் போதே நம்ம ஹீரோக்கு ஒரு ட்ரெஷர் கீ கொடுத்திருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட் யோசிப்பான், எனக்கு அப்பவே நம்பிக்கை இருந்துச்சு, இதெல்லாம் எனக்கு அப்பவே நடக்கும்ன்றது தெரியும், ஏன்னா சாட்டிஸ்ஃபை தான் இருக்கிறதுல பெஸ்டான கேம், அவங்கள யாருனாலே அதை அடிச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்ப இந்த பாக்ஸ்ல எதை ஓபன் பண்ணுவோம், எல்லா பாக்ஸுமே ரொம்ப வித்தியாசமா இருக்கே, அதுலயே ஒண்ணு ரொம்ப ரொம்ப மினுமினுக்குதே, இதை ஓபன் பண்ணுவோமா? இல்ல, இப்பதான் இந்த டெவலப்பர்ஸ் யோசிப்பாங்க, இது எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, இந்த பாக்ஸ் மேலதான் கை வைப்பாங்கன்னு இதுக்குள்ள ஆபத்தை வச்சிருப்பாங்க. ஆனா நான் ரிவர்ஸ் சைக்காலஜில கிங்கு, இதை தான் நான் ஓபன் பண்ணுவேன், ஏன்னா டெவலப்பர்ஸ் எல்லாம் என்னோட மூளையை அடிச்சுக்கவே முடியாது, இதை ஓபன் பண்ணி இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஷர் கீயை வச்சு அந்த பாக்ஸை ஓபன் பண்ணுவான். அது ஓபன் பண்ண உடனே டக்குன்னு அந்த பாக்ஸ் பொறுமையா ஓபன் ஆகுமா? அவ்வளவுதான், இதுக்குள்ள வரப்போறது என்னவா இருந்தாலும் சரி அது என்னோடதுதான், அற்புதமான அது எல்லாமே என்னோடதா வரப்போகுது. ஓபன் பண்ண உடனே ஒரு முட்டை, சூப்பர், இந்த முட்டையோட ஓனர் இனிமேல் நான் தான். சை, முட்டையா? முட்டையை வச்சு நான் என்னடா பண்றது? என்ன ஆம்லெட் ஆட பொரிச்சு தின்ன முடியும்? என்னடா முட்டையை போய் கொடுக்குறீங்க? அட பைத்தியக்காரனுங்களா, முதல்ல முட்டையை எதுக்குற ரிவார்ட்ஸ்ல ஒன்னா வைக்கிறீங்க? இதென்ன அடகாத்து குஞ்சாடா பொறிக்க முடியும்? சை, இந்த மாதிரி பண்றானுங்களே, ஒருவேளை மத்த ரெண்டு பாக்ஸ்ல தான் இந்த மாதிரி ஏதோ ஒரு ரிவார்டு இருக்க போதோ, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரிவர்ஸ் சைக்காலஜி அந்த மாதிரி இந்த மாதிரின்னு பேசிட்டேனோ, கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டோமோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒண்ணு தோணும், தான் கிட்ட கீ இல்ல, ஆனா ரெண்டு பாக்ஸ் இருக்கு, நம்மளே ஒரு கீயை உருவாக்கிடக்கூடாது, நம்ம கிட்ட ஐட்டம் கிரியேஷன் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்பதான் நம்ம ஹீரோ முத முறையா மூளையை பயன்படுத்தி இருக்கான், அவனும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கான். இப்ப உடனே தன்னோட ஐட்டம் கிரியேஷன் ஸ்கில்ல ஆன் பண்ணுவான். இப்ப அந்த ஸ்கில்ல வச்சு ஒரு பெரிய கீயை உருவாக்கணும்னு நினைப்பான். இந்த கீ எல்லா ட்ரெஷர் பாக்ஸையும் ஓபன் பண்ணக்கூடிய ஒரு கீயா இருக்கணும். சோ அதுக்காக இது ஒரு செமி பர்மனன்ட் ஸ்டேட்ல தான் இருக்கணும். ரொம்ப பெர்மனண்டா ஹார்டா மாறிடக்கூடாது. அது மூலமா எந்த லாக்குள்ள போனாலும் அந்த லாக்கை ஈஸியா ஓபன் பண்ற ஒரு கீயா இருக்கணும். அதுக்கு ஒரு ஒயர் மாதிரி செய்வோம்னு சொல்லி அதையும் செஞ்சு முடிச்சிருவான். இப்ப இதோட ஷேப் எல்லாத்தையும் முடிச்ச உடனே அது அது தேவையான சேஞ்சஸ் எல்லாத்தையும் பண்ணி இந்த கீயை காமிச்சிரும். இப்ப நம்ம ஹீரோ இந்த கீக்கு மாஸ்டர் கீன்னு பேர் வைப்பான். இதை ஸ்பெல் பண்றதுக்கு பிளாக் அயன் தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி யோசிப்பான். அவன்கிட்ட பிளாக் அயனும் இருக்கு, ஆனா அதை ஃபோர்ஸ் பண்றதுக்கான இடம் தான் இங்க இல்ல. என்ன பண்றது, ஃபயர் வேணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துல நம்ம ஜிஷு வந்துருவா. வந்த உடனே நம்ம கிரிட்டை பார்த்து, கிரிட் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, உனக்கு எதுவும் ஆபத்தா அப்படின்னு சொல்லி அவ கேட்பா. அப்போ உடனே நம்ம கிரிட், கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டா என்னோட செல்ல குட்டி, ஆமா எனக்கு ஒரு ஃபயர் வேணுமா, உன்கிட்ட இந்த ஃபீனிக்ஸ் ஆரோன்னு ஒண்ணு இருக்கே, அதை வச்சு அந்த ஓரமா ஃபயர் பண்ணு, நான் நெருப்ப பத்த வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவ டென்ஷன் ஆயிருவா. ஏண்டா உன்னோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆயிருமோ அப்படின்னு சொல்லி பதறி போய் அங்க இருந்து ஓடி வந்தா நீ என்னடானா என்னோட 100% மானாவை யூஸ் பண்ற அல்டிமேட்டான ஸ்கில்ல ஃபயர் பண்ண சொல்ற, அதுவும் எதுக்கு நெருப்பு பத்த வைக்க, என்ன பார்த்தா என்ன காமெடியா தெரியுதா அப்படின்னு சொல்லி கேப்பா. நம்ம கிரிட்டு, இந்த பாருமா நெருப்ப பத்த வைக்கிறியா இல்ல கிரிட விட்டு போவா, பத்த வை பத்த வை இன்னொன்னே அவளு வேற வழியே இல்லாம பத்த வச்சிருவா. இப்ப அவளோட ஃபீனிக்ஸ் ஆரோவை சார்ஜ் பண்ணி அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபயரே உருவாக்கிடுவா, ஒரு பெரிய லாவா மாதிரி. நம்ம ஹீரோவும் அந்த ஒரு ஃபயரை யூஸ் பண்ணி அவனுக்கு தேவையான மாஸ்டர் கீயை செஞ்சிருவான். இப்ப இதை வச்சு ரெண்டாவது பாக்ஸை ஓபன் பண்ணுவான். அது ஓபன் பண்ணதும் அதுக்குள்ள ஒரு பூட்ஸ் இருக்கும். இந்த பூட்ஸ் தான் பிரகாமோட பூட்ஸ். இந்த பூட்ஸ்ல ஒரு ஃபிளை அப்படின்னு ஒரு ஸ்கில் இருக்கும். சோ இது மூலமா நம்ம ஹீரோவால பறக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதை எக்யூப் பண்ணியிருந்தா மத்த ஸ்கில்ஸோட கூல் டவுன் டைம் இருக்குல்ல அதையுமே குறைச்சிரும். சோ நம்ம ஹீரோவுக்கு பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ்க்கு இருக்கிற அந்த ஸ்கில்லோட கூல் டவுன் டைம் இருக்குல்ல அது எல்லாத்தையுமே இதை வச்சு குறைச்சிடலாம். நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். இது ஒரு நல்ல ஒரு ஐட்டம் தான் அவன் யோசிப்பான். இப்போ உடனே இதை பார்த்துட்டு வேண்டரும், கிரிட் இந்த ஐட்டம் உண்மையிலே சூப்பரா இருக்கு, இதை என்கிட்ட வித்துறேன், நான் எவ்வளவு காசுக்கு வேணாலும் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவான். எனக்கு அந்த மாதிரியான காசுலாம் இப்ப தேவையில்ல, எனக்கு இந்த ஐட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால இதை நானே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான் நம்ம கிரிட். இப்ப கடைசி பாக்ஸை ஓபன் பண்ணும். இந்த பாக்ஸை ஓபன் பண்ணி இதுக்குள்ள ஏதாவது புதையல் இருந்தா அதை வச்சு தான் இனிமேலும் பெரிய பணக்காரனா மாற போறேன் நம்ம கிரிட் முடிவு பண்ணுவான். இப்ப அதையும் ஓபன் பண்ணுவான். அதை ஓபன் பண்ண உடனே அதுக்குள்ள இருந்து ஒண்ணு வேகமா வந்து நம்ம கிரிட் அடிக்கும். அதுவும் இல்லாம அதுக்குள்ள இருந்து ஒரு பேய் மாதிரி ஒண்ணு வேற வரும். இது என்ன கருமண்டா இது அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட் வந்து அந்த ஒரு விஷயம் அடிச்ச உடனே நம்ம கிரிட்டும் கீழே போய் விழுந்துருவான். உடனே நம்ம ஜிஷிகாவுக்கு கோவம் வந்து டக்குன்னு தன்னோட ஆரோ எடுத்து அந்த உருவத்து மேல ஃபயர் பண்ணுவா. ஆனா ஒண்ணுமே ஆகாது. அப்ப உடனே வேண்டர் சொல்லுவான், டேய் என்னோட கிரிட்டே கொன்னுட்டீல, நான் இப்ப இந்த கிரிட்டுக்காக பழி வாங்க போறேன்டா அப்படின்னு. அடே மொட்டை நான் என்ன சாவடா அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டு பின்னாடி எந்திரிச்சு நின்றுவான். ஆனா உன்னோட மேல வந்து அது பட்டு நான் பார்த்தேனே கிரிட், அப்புறம் எப்படி உனக்கு ஒண்ணுமே ஆகல அப்படின்னு சொல்லி நம்ம ஜிஷிகா கேட்கும் போது அது அப்படிதான் நானும் நினைச்சேன், ஆனா இதுதான் என்னை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் அந்த முட்டையை காட்டுவான். ஆக்சுவலா அந்த முட்டை பறந்துகிட்டு இருக்கும், அதுதான் வந்து நம்ம கிரிட்டை காப்பாத்தி இருக்கும். இது என்ன முட்டை, ஒருவேளை டிராகன் முட்டையா இருக்குமோ, அதனாலதான் இவ்வளவு ஹார்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா அந்த முட்டை ஓபன் ஆகி அதுக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான லிக்விட் வந்து நிக்கும். இப்ப இந்த லிக்விட் தான் நம்ம ஹீரோவை காப்பாத்தி இருக்கு. இது ஒருவேளை மெட்டலா இருக்குமோ, மெர்க்குரி மாதிரியான மெட்டலா இருக்குமோன்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே அந்த உருவமும் கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வர ஆரம்பிக்கும், அதோட முகமும் தெரிய ஆரம்பிக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம கிரிட் ஆத்தா பேய் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் அந்த உருவம் வந்து சொல்லும், அந்த பவரேனியம் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுது, அப்ப நீ தான் பேக்மாவோட சக்சஸரா அப்படின்னு. என்னது பேக்மாவோட சக்சஸர் பத்தி இவனுக்கு தெரிஞ்சிருக்கா? யார் இவன், பேக்மாவை பத்தி எப்படி தெரிஞ்சிருக்கு, ஒருவேளை இது கிளாஸ் கொஸ்டா இருக்குமோன்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆமா நான் தான் பேக்மாவோட சக்சஸர், நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் தான் கிரேட் மெஜிஷியன் பிரகாம், நான் இந்த லேப்ரிந்தை உருவாக்குனவ. இதே மாதிரி மொத்தம் 27 லேப்ரிந்தை நான் உலகம் ஃபுல்லா உருவாக்கி வச்சிருக்கேன், நான் இத்தனை வருஷமா உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ இவ்வளவு லேட்டாவா வருவ அப்படின்னு சொல்லி பிரகாம் கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னது எனக்காக வெயிட் பண்றீங்களா, அது எதுக்காக நீங்க பண்ணணும்னு கேட்கும்போது அப்பதான் அந்த பிரகாம் சொல்லுவா, உன் பக்கத்துல இருக்குல்ல அதுதான் பவ்ரேனியம், அதுக்குன்னு தனியா ஒரு வில் இருக்கு, அதால தானாவே மூவ் பண்ண முடியும். பேக்மாவோட ஸ்கில்ல வச்சும் என்னோட மேஜிக் வச்சும் உருவாக்கப்பட்ட ஒரு பெர்ஃபெக்டான மெட்டல் இது. அடாமண்டியத்தை விட ஸ்ட்ராங்கரா இருக்கும், மித்ரில விட லைட்டரா இருக்கும், ஜஃபா அளவுக்கு எலாஸ்டிசிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு ஆச்சரியமா இருக்கும். எனது பேக்மா ஒரு மெட்டலை உருவாக்கி இருக்காரா, அந்த அளவுக்கு ஸ்கில்டான ஆளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே அந்த பிரகாம் டக்கு நம்ம கிரிட் அட்டாக் பண்ணுவான் ஒரு பெரிய ஃபயர் மேஜிக் வச்சு. ஆனா கரெக்டா அந்த பவரேனியம் நம்ம கிரிட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிரும். ஏய் எதுக்கு ஏன் இப்போ இந்த அட்டாக் பண்ற, சம்பந்தமே இல்லாம என்னையா பைத்தியக்காரத்தனமா அட்டாக் பண்ற அப்படின்னு நம்ம கிரிட் கேட்கும்போது, நான் ஒரு கிரேட் மெஜிஷியன், நான் டார்காவுடைய சண்டை போட்டிருக்கேன், நான் ஹியூமானிட்டி எல்லாம் டிரான்சென்ட் பண்ணி ஒரு இம்மோர்டலா மாறணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு வெசல் ஆஃப் the soul அப்படின்னு ஒன்னு உருவாக்கணும்னு நினைச்சேன், அது என்னோட சோலை ஒரு இம்மோர்டல் ஒன்னா மாத்திரும். அந்த வெசல் ஆஃப் the சோலை செய்யறதுக்கு இந்த பவ்ரேனியம் தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி இந்த பவ்ரேனியம் உருவாக்குறதுக்கு நானும் பேக்மாவும் மொத்தம் 10 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோம். அப்படி கஷ்டப்பட்டு இந்த பவ்ரேனியத்தையும் உருவாக்கிட்டோம். ஆனா அதை உருவாக்கி முடிச்ச உடனே இதுல இருந்து ஒரு வெசல் ஆஃப் the சோலை செய்யறதுக்குள்ள பேக்மா வயசாகி இறந்து போயிட்டான். அந்த டுவார்ஃப்ஸ் யாராலையுமே இதை ஸ்மெல் கூட பண்ண முடியல. அதனால எனக்கு வேற வழியே இல்ல. அதுக்கப்புறம் தான் நான் ஒன்ன கவனிச்சேன், நீ என்னோட சோலை ரெக்கவர் பண்றதுக்கு ஒரு ஆளா வந்திருக்க, பேக்மாவோட சக்சஸர் அப்படின்னு சொல்லுவான். இதை சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கும் கிளாஸ் கொஸ்ட் திரும்பி ஜென்ரேட் ஆயிரும். இப்ப அந்த பிரகாம் சொல்லுவான், நீ எனக்காக ஒரு வெசல் ஆஃப் the சோலை செய், அப்படி செஞ்சீன்னா மிச்சம் 27 இடத்துல இருக்கிற மிச்சம் இருக்கிற பவரேனியம் மொத்தத்தையும் நான் ஓன்டே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான். அடாமண்டியத்தை விட ஒரு ஸ்ட்ராங்கான மினரல் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிரிட்டுக்கு அது தேவை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். சோ நம்ம கிரிட் இதை அக்செப்ட் பண்ணிக்கிடுவான். அந்த வெசல் ஆஃப் the சோலை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிடுவான். உடனே கீழே போயிட்டு மண்ணுல ஒரு டாக் போல் மாதிரி ஒண்ணு வரைஞ்சு காட்டுவான். வரைஞ்சு காட்டிட்டு இந்த மாதிரி தானேங்க நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிற மாதிரியான ஒண்ணு, இதை தானே நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இவன் என்னையே கலாய்க்கிறானா, அப்புறமா கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ உடனே அந்த பிரகாம் சொல்ல ஆரம்பிப்பான். God of health and wisdom Judar, God of war Dominion, goddess of light Rebecca, God of darkness Yatan. இவங்க 4 பேரோட பிளெஸிங்ஸையும் இந்த பவ்ரேனியத்துல நீ வாங்கணும். அந்த பவ்ரேனியத்தை மட்டும் நீ வாங்கிட்ட அப்படின்னா அந்த டிவைன் பவ்ரேனியத்தை வச்சு உன்னால ஒரு வெசலை உருவாக்க முடியும். அது என்ன ஃபார்ம்ல எக்ஸாக்டா இருக்கணும்ல எனக்கு பிரச்சனையே கிடையாது. அது என்னோட சோலை புடிச்சு வைக்கிற மாதிரியான ஒன்னா இருந்தா மட்டும் போதும், அதை மட்டும் நீ உருவாக்கினா போதும் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம கிரிட்டும் கேட்பான், ஆனா பிளெஸிங்ஸை எப்படி என்னால வாங்க முடியும், யாட்டான் சர்ச்சுக்கு என்னை சுத்தமா பிடிக்காதே, என்னால வாங்க முடியாதேன்னு சொல்லும் போது நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உன்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அதை நீ வாங்கியே ஆகணும். உன்னை நீ ஃபோர்ஸை யூஸ் பண்ணுவியோ இல்ல அவங்கள்ட்ட போய் கெஞ்சுவியோ அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல, நான் இங்கே உனக்காக வெயிட் பண்ணுவேன், நான் உன் மேல நம்பிக்கை வைக்கிறேன், பேக்மாவோட சக்சஸர் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோ மேலக்காச தோக்கடிச்சான்ற காரணத்தினால மத்த 3 சர்ச்சும் எப்படி இருந்தாலும் நம்ம ஹீரோவுக்கு நல்ல விதமா தான் நடந்துக்குருவாங்க. ஆனா பிரச்சனையே யாட்டான் சர்ச்சு தான். அவங்கள்ட்ட இருந்து எப்படி பிளெஸிங்ஸை வாங்குறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல நம்ம ஜிஷுகா இருக்கால, அவ உடனே லாயலாவை கான்டாக்ட் பண்ணி இந்த பிரகாம் பாக்மா இவங்களை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்ப அந்த லாயலா சொல்லுவா, பிரகாம் தானே எங்களுக்கு நல்லாவே தெரியும், பிரகாம் தான் மொத்த மெஜிஷியன்ஸோட ஒரு டீச்சர் மாதிரி, இந்த சாட்டிஸ்ஃபை கேமை பொறுத்த வரைக்கும் முக்காவாசி மேஜிக்கை உருவாக்குனது பிரகாம் தான், ஆனா பாக்மா பத்தி நான் கேள்விப்பட்டதே கிடையாதுன்னு சொல்லிடுவா. இப்போ உடனே நம்ம ஜிஷுகாவும் வேட்டர் அப்படின்னா நீ பாக்மா பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணு, ஒருவேளை அவன் பெரிய ஆளா இருந்தா அவனை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம கலெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல நம்ம கிரிட் பறக்க ஆரம்பிச்சிருவான். சரி அண்ணன் கிளம்புறேன், நேரா ஸ்மித்திக்கு போறேன், உங்களை அங்கே வந்து பாக்குறேன், டாடா பை பைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து உடனே கிளம்பிடுவான். இதை பார்க்கும்போது நம்ம ஜிஷுகாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த பூட்ஸ்ல லெவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி அந்த ஃபிளேம் வச்சு நம்ம ஹீரோ யூஸ் பண்ணால அதுலயும் லெவல் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு ஐட்டமே நம்ம ஹீரோ யூஸ் பண்றான், எல்லா எக்யூப்மெண்ட்டையுமே யூஸ் பண்றான். ஒருவேளை நம்ம ஹீரோட கிளாஸ் அதுக்கு ஏத்த மாதிரி இருக்குமோ, அப்படி அந்த கிளாஸ் என்னவாதான் இருக்கும்னு சொல்லி அதை பாக்குறதுக்கு நம்ம ஜிஷுகா ரொம்ப ஆர்வமா இருக்கா. நம்ம ஹீரோவும் அந்த வழியா திரும்பி பறந்து போக ஆரம்பிச்சிருவான். ஆனா மானாவை அதிகப்படியா அது இழுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த பூட்ஸை சஸ்டெயின் பண்ணும், அந்த ஃபிளை ஸ்கில சஸ்டெயின் பண்ணும்னா அதுக்கு அதிகப்படியான மானா தேவை. நம்ம ஹீரோவும் தொடர்ந்து பறந்துகிட்டே இருப்பான். அங்கங்க ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பறப்பான். இப்ப இவனை விட சந்தோஷமா இருக்கிறது அந்த பவ்ரேனியம் தான். 300 வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கு, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல, அதனாலதான் சுத்தி முத்தி பறந்துகிட்டே இருக்கும். இப்ப இது தன்னை ப்ரொடெக்ட் பண்ண போகுதுன்னா அப்ப இதை ஒரு வேற ஒரு ஷேப்க்கு மாத்தணும், அப்பதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் நேரா அந்த ஸ்மித்திக்கு போகணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப அவனும் ஸ்மித்திக்கு போய் எல்லா வேலையும் முடிச்சிருவான். சாயங்காலமா தான் நம்ம ஜிஷுகாவும் வேண்டரும் வருவாங்க. ஏன்னா அந்த லேபிரிந்த்ல இருந்து எப்படி தப்பிச்சு வருதுன்னு அவங்களுக்கு சுத்தமா ஐடியாவே இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்திருப்பாங்க. இதை பார்த்த உடனே நம்ம கிரிட், என்னப்பா நீங்க இவ்வளவு நேரம் டைம் எடுத்துக்கிட்டீங்களே, ஆமா வாமா ஜிஷுகா செல்லக்குட்டி, நீ திரும்பி உன்னோட ஆரோவை யூஸ் பண்ணு, அதுக்குதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்பா. அட பாவி, ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோமே, காப்பி தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேக்குறியா? வந்த உடனே ஆரோவை ஃபயர் பண்ணு, ஆரோவை ஃபயர் பண்ணு, இதை மட்டும் கேக்குறான். இவனை சும்மா விடக்கூடாதுன்னு உடனே ஒரு ஆரோவை அவன் மேல ஃபயர் பண்ணும். நம்ம கிரிட் எதுவுமே பண்ண மாட்டான். பார்த்தா அந்த ஆரோ தானாவே பிளாக் ஆயிடும். என்னன்னு பார்த்தா அந்த பவ்ரேனியம் தான். அந்த பவ்ரேனியத்தை நம்ம ஹீரோ ஒரு ரெண்டு சின்ன சின்ன டிஸ்கா மாத்திருப்பான், குட்டி குட்டி ஷீல்டு மாதிரி. இப்ப இதை வச்சுதான் அந்த அட்டாக்கை தடுத்தான். இந்த பவ்ரேனியம் அந்த அட்டாக்கை வாங்கின உடனே ஒரு 2 செகண்ட் ஃப்ரீஸ் ஆயிடும். சோ அவனால எல்லா அட்டாக்ஸையும் தடுக்க முடியாது, இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the attacks அவனால தடுத்துட முடியும். இப்ப இதை மட்டும் தன்னோட அந்த ஆர்மரோட சேர்த்துட்டான் அப்படின்னா கண்டிப்பா இந்த பவ்ரேனியம் தானாவே எல்லா அட்டாக்கையும் தடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆட்டோமேட்டிக் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி. இப்ப இதை பத்தி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல அந்த இடத்துல ஒருத்தர் வருவாரு. நீங்க தானே கிரிட், உங்களை பார்க்கணும்னு சொல்லி ஏர்ல் ஸ்டைம் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குரூப்பே வந்திருக்கும். இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ யோசிப்பான், என்னது ஏர்ல் ஸ்டெய்மா, யார் இருந்தாலும் அப்படின்னு. ஆக்சுவலா ஏர்ல் ஸ்டைம் யாருன்றதை இவன் தெரியாதுன்னு முடிவு பண்ணிட்டான். ஏர்ல் ஸ்டைம் யார் அப்படின்னா அந்த ஐரினோட அப்பா. இப்ப ஏர்ல் ஸ்டைமை பாக்குறதுக்காக நம்ம ஹீரோ போறான். அந்த ஏர்ல் ஸ்டைம் எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்ல போறாரு, நம்ம ஹீரோவை அவர் ஏத்துக்கிறவாரா மாட்டாரா? இப்ப நம்ம ஹீரோ ஏற்கனவே மேக்ஸிமம் அஃபினிட்டி வச்சிருக்கா. இப்ப ஐரினோட கல்யாணம் நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் பத்தி தான் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செனரா கைஸ், அரிகத்தோ, உங்க சைமஸ்.